விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
iran மற்றும் அசர்பைஜான் ஆகிய இரண்டு நாடுகளும் சேர்ந்து அராஸ் நதியினுடைய குறுக்கே பிரம்மாண்டமான ஒரு அணையை கட்டி அந்த அணை திறப்பு விழாவில் பங்கேற்ற ஈரான் ஜனாதிபதி மீண்டும் நாடு திரும்பிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. இந்த விபத்தில் ஈரான் ஜனாதிபதி ibrahinraisi, அந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் உள்ளிட்ட எட்டு பேர் உயிரிழந்தார்கள். இந்த சம்பவம் அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. பல நாடுகள் இன்றைய நாளை துக்க தினமாக பிரகடனப்படுத்தியிருந்தன. இலங்கையும் இன்றைய நாளை துக்க தினமாக பிரகடனப்படுத்தி அரச நிறுவனங்கள் பலவற்றில் அரை கம்பத்தில் கொடியை பறக்க செய்திருந்தன. தப்ரேஸ் நகரில் இரண்டு உலங்கு வானூர்திகள் பத்திரமாக தரையிறங்கிய நிலையில் ஈரான் அதிபர் raisi, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் உள்ளிட்டோர் பயணம் செய்த இந்த உலங்கு வானூர்தி மாத்திரம் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்து மாயமாயிருந்தது. ஈரானில் உள்ள கிழக்கு அசர்பைஜான் மாகாணத்தின் மலைப்பகுதியில் செல்லும் போது இந்த உலங்கு வானூர்தி தொடர்பை இழந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பகுதியில் தீவிரமான தேடுதல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. பதினாறு மணி நேர தேடுதல் பணிகளுக்கு பிற்பாடு ஈரான் ஜனாதிபதி உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. துருக்கி, Azerbaijan, Iraq, Qatar, Saudi Arabia மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை ஈரான் அரசு நாடியிருந்தது. ரஷ்யாவில் இருந்து இரண்டு சிறப்பு உலங்கு வானூர்திகளில் ஐம்பது மீட்பு படை வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஈரானின் I R G C படை வீரர்கள் தரை மார்க்கமாக மோப்ப நாய்களின் உதவியோடு தேடுதல் பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் மலைப்பகுதியில் உலங்கு வானூர்தி விழுந்து நொறுங்கி கிடப்பதை துருக்கியினுடைய ஆளில்லா விமானங்கள் நேற்று முன்தினம் இரவு கண்டுபிடித்தன. ஈரானின் I R G C படையினர் அங்கு விரைந்து சென்றிருந்தார்கள். உலங்கு வானூர்தியில் பயணம் செய்த அதிபர் உள்ளிட்ட அனைவரும் விபத்தில் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டது. ஈரான் நாட்டினுடைய ஜனாதிபதி சையத் ibrahinraisi, வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன், கிழக்கு அசர்பைஜான் மாகாண ஆளுநர் மாலிக், மத போதகர் அயத்துல்லா முகமது அலி அல் ஹாசிம், அதிபரின் பாதுகாப்பு படை தலைவர் சர்தார் சையது மொஹைதி மௌசாவி, விமானிகளினுடைய கேர்னல் சையது தாஹிர், கேர்னல் மௌசின், விமான தொழில்நுட்ப நிபுணர் மேஜர் பெஹ்ரூஸ் காத்திமி, I R G C படையினுடைய சிரேஷ்ட அதிகாரி அன்சர் அல் மாதி ஆகிய ஒன்பது பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஈரானுடைய மத தலைவர் அயத்துல்லா அலி கமனி தலைமையில் உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் இடைக்கால அதிபராக துணை அதிபர் முகமது மொக்பர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஈரான் நாட்டினுடைய சட்ட விதிகளின்படி அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அதிபர் தேர்வு செய்யப்பட இருக்கின்றார். அதுவரை இடைக்கால அதிபராக மொக்பர் பதவி வகிப்பார் என்று அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரானுடைய மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய இறுதி சடங்குகள் இன்றைய நாளிலே நடைபெறப் போகின்றன. ஐந்து நாட்கள் தொடர்ச்சியான துக்க தினமாக ஈரான் அறிவித்திருக்கிறது. ரைசியினுடைய மறைவிற்கு பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரங்கலை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், சீன ஜனாதிபதி சி ஜின்பிங், துருக்கி அதிபர் எர்டோகன் மற்றும் Iraq, Saudi Arabia, Syria, Qatar உட்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் தங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். உயிரிழந்த iran நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய மறைவிற்கு ஹமாஸ் இரங்கல் தெரிவித்தது. இஸ்ரேலுடனான போரில் தங்களுக்கு ஆதரவு வழங்கியதாகவும் அவர் குறித்த நினைவுகளை ஹமாஸ் பகிர்ந்திருக்கிறது. palastine மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தடுக்க அரசியல் ரீதியாக தங்களுக்கு ஆதரவு வழங்கியதாக காசாவை தலைமையிடமாக கொண்டு செயற்பட்டு வருகின்ற ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. இப்ராஹிம் ரைசியுடன் விபத்தில் உயிரிழந்த iran வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைனின் ஆதரவும் தங்களுக்கு இருந்ததாக ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் முதல் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதல் தொடங்கியது. அப்போது முதலே தங்களுக்கு iran ஆதரவு வழங்கி வருவதாக ஹமாஸ் தற்போது தெரிவித்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பிற்கு நிதி மற்றும் ராணுவ உதவிகளை iran தொடர்ச்சியான முறையிலே வழங்கி வருகிறது. கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலை வெற்றிகரமாக ஹமாஸ் தாக்கியது என்றும் அதில் தங்களுக்கு எந்த பங்கும் இல்லை என்றும் iran தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதையும் ஞாபகப்படுத்துகின்றோம். கடந்த மாதம் இந்த ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேல் நாட்டை நேரடியாக iran தாக்கியிருந்தது. தங்கள் மீது இஸ்ரேல் தரப்பில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை iran மேற்கொண்டது என்றும் தெரிவித்திருந்தது. இஸ்ரேலின் வடக்கு எல்லையோர பகுதியில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லாவிற்கும் iran ஆதரவு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை நடந்த iran iraq போரின் போது ஈரானைச் சேர்ந்த இடதுசாரி குழுவான முஜாஹிதீன் அமைப்பு iran ராணுவத்திற்கு எதிராக போரிட்டது. அவர்களுக்கு அப்போதைய iraq ஜனாதிபதி சதாம் ஹுசைன் ஆயுத உதவிகளை வழங்கியிருந்தார். இந்த போரின் முடிவில் முஜாஹிதீன் அமைப்பைச் சேர்ந்த ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அப்போது ஈரானினுடைய நீதித்துறையின் உயர் அதிகாரியாக பதவி வகித்த ibrahinraisi தலைமையிலான ஆணையம் அவர்கள் அனைவருக்கும் மரண தண்டனையை நிறைவேற்றியது. நீதித்துறையில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்த raisi கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அந்த நாட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் கண்டார். ஈரானில் ஹிஜாப் அணியாத பெண்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்க raisi உத்தரவிட்டார். இதை எதிர்த்து கடந்த ஆண்டில் பெண்கள் போராட்டம் நடத்தியிருந்தார்கள். இதில் பொதுமக்களில் ஐநூற்று ஐம்பத்தோரு பேரும் பாதுகாப்பு படை வீரர்களில் எழுபத்தைந்து பேரும் உயிரிழந்தனர். இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். தற்போது இந்த நாட்டினுடைய அதிபர் உயிரிழந்திருக்கின்ற நிலையில் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் என அஞ்சப்படுவதால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மரணத்திற்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் ஈரானின் அணு உலைகளுக்கு அருகே அதிநவீன ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இந்த சூழலில் இந்த உலங்கு வானூர்தி விபத்தில் iran அதிபர் raisi உயிரிழந்திருப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக இஸ்ரேலிய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஈரானுக்கும் எங்களுக்கும் மோதல் இருப்பது உண்மைதான், ஆனால் இந்த விபத்திற்கும் எங்களுக்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை என்று திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்திருக்கின்றன. iran நாட்டினுடைய நிலவரத்தை மிக உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் iran ஜனாதிபதி raisi விபத்திற்குள்ளாகி சில மணி நேரங்களில் அந்த நாட்டினுடைய தலைவர் மரணித்ததாக இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஈரானுடைய அரச தரப்பு அந்த செய்தியை உறுதிப்படுத்துவதற்கு முன்பாகவே இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இவை தற்போது பல ஊகங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன, பல சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஈரானின் தப்ரீஸ் நகரில் நடைபெறுகின்ற மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்காக இன்று இரவு ஈரானுக்கு பயணமாகி இருக்கின்றார். வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த விபத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் ராணுவ தளபதிகள் உட்பட பல்லாயிரக்கணக்கான மக்கள் நகரின் தியாகிகள் சதுக்கத்தில் மறைந்த ஜனாதிபதி மற்றும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த பிற அதிகாரிகளுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய உடல் தலைநகர் டெஹ்ரானுக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது.